வணக்கம், மூக்கையூர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோ தான். இன்றைக்கி நம்ம இந்த கிளாத்தி மீன், அதாவது இந்த மீன் வந்து அதிகமாக சிங்கிரால சாப்பிடும். சிங்கிரால வந்து ரொம்ப அதிகமாகவே இந்த மீன் வந்து கடலுக்குள்ளே இருக்கையில் சாப்பிடும். அதனால் நம்ம இந்த மீனை சாப்பிட போகிறோம். சிங்கிரால சாப்பிட்ற மீனை நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். எப்படி இதை சமைச்சு நம்ம சாப்பிட போகிறோம்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த மீனை வந்து நம்ம தோலை வந்து உரிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெட்டினோம்னா அப்படியே கறி மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம எப்படி வெட்டுறோம்னு சொல்கிறதையும் பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம எப்படி சமைக்கிறோம்னு சொல்கிறதையும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும்.
கத்தியா இருக்கு. வெட்டிட்டு பாய் அடிப்போம். அதே கதை இருக்குதா?
சார் பை. ஆட்டுக்கறி மாதிரி இருக்கு.
சும்மா கரை வர்றீங்க. ஏ டாடா அள்ளி அள்ளி திங்கலாம் முடியே. ஆ 2 கிலோ இருக்குமா? ஆ மச்சான்.
சட்டி புலா இருக்கு.
3
2 கிலோ கூட இருக்குடா.
எனக்கு அந்த கருவாடை எழுப்புங்கடா. ஏய் பாரு சார், சாஞ்சிட்டானு. பாஸ் பாஸ் பண்ணு. சாஞ்சு எடுப்போம்.
இல்லடா, துண்டு எங்க இருக்குன்னு தெரியலடா.
இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா கிளாத்தி கறி. அதை கிளாத்தி கறின்னு சொல்ல முடியாது, அதை கோழிக்கறின்னு சொல்ல முடியல. நான் இந்த மெத்தேடு தான் இருக்கும் கறி உண்மைக்குமே. ஏற்கனவே இந்த சமையல் நம்ம பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நல்லா ரெண்டு பெரிய கிளாத்தி வந்துச்சு, அதை தான் வெட்டினோம். ஒரு 3 கிலோக்கு மேல இருக்கும் கறி.
இல்லை இல்லை இல்லை.
தண்ணி
அந்த கறியை மட்டும் இருக்க முடியாது.
இந்த கறி தட்டுருக்கா?
தட்டில கட்ட
இந்த கறி அவ்வளோதான். சிங்க உற்பத்தி.
அது ஓடித்தான் இது சிங்கி. ஒரு 3 கிலோ கிட்ட இருக்கும் கறி. இந்த இருக்கு பாருங்க வெட்டி வச்சிருக்கிறது.
தூக்கிங்க உங்க.
ஆனா என்ன ஒண்ணு, இத புயல் அறிவிப்பு இதனால கடலுக்கே ஒழுங்கா போக முடியாம இருந்துச்சு. இன்னைக்கே சனிக்கிழமை கடைசி கிழமை மட்டும் தான் போற மாதிரி இருந்துச்சு. அதனால நம்ம கடலுக்கு வந்து ரேஷன் ஜாமான் அந்த அளவுக்கு எதுவுமே வாங்கிட்டு வரல. இருக்கிறத வச்சு நறுக்குன்னு சாப்பிடுற மாதிரி பண்ண போறோம்.
ஆமாம்.
இங்க குறைச்சு வச்சுக்கிறோம். எவ்வளோ எவ்வளோ டிஃப்ரெண்டா இது பண்ணி சமைச்சு சாப்பிடலாம். ஆனா இன்னைக்கு நம்ம வந்து இருக்கிற பொருளை வச்சு சமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கோம்.
கறி அவியணும்ல, அதான் தண்ணி ஊற்றிருக்கேன். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இதை பார்த்தா நீங்கள் யாராவது மீன் சொல்லுவீங்களா? அதை பாருங்க. அதனால தான் நான் கறின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஃபைனலாக ரெண்டு விஷயம் போடுவோம். இருக்கிற சமைக்க சொன்னோம்ல, பெப்பர், பெப்பர் பொடி கொஞ்சம் போல தான் இருக்கு, முடிஞ்சு போச்சு. தீயை கூட்டி அவ்வளோதான், மூடி கொஞ்ச நேரத்துக்கு கறி அவிகிற அளவுக்கு வச்சிட வேண்டியதான்.
ம்.
நல்லா உப்பு போட்டுங்க, உப்பு இருக்கு.
டே டா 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 டா.
போட்டாச்சு. போடாச்சு போடாச்சு.
போட்டாச்சு.
உப்புனா பிடிக்காதுங்க, நல்ல நினைச்சது தானே.
டே, எப்படி இருக்கு?
போட்டு உப்பு காணாது.
ஆ.
அந்த உப்பு வாக்கெல்லாம் எடுத்தேன் பெப்பர் பொடி. வேற உப்பு உடைக்காத பாக்கெட் கிடக்காக்கு.
சிவனடே சிவன்.
அடே உடைக்காத பாக்கெட் இருக்காங்க பெப்பர். அதுல கொஞ்சமா தானே இருந்துச்சு அதுக்குள்ள.
ஆ.
உப்பு குடி.
ஓகே.
அதுக்கான கலரு காணாது.
பொடி பொடி போடுங்க.
வத்தரு தண்ணி வத்தரு குடிக்காத கலர் குடி போச்சு.
ஆ. சுக்கா மாதிரி வச்சு சாணம் அரட்டியா சாப்பிடணும்.
பாக்கல உள்ள இருக்கும் போது வாய் அப்படி சவச்சுக்கிட்டு தானே போய் இருந்தேன். நம்ம
ஒரு 5 கறி தின்றுருக்காப்புல.
நித்தா
அவ கணக்கு அவ கணக்கு தின்றாப்புல. தூக்கி போடவா? இங்கே இருக்குமா?
ஏய் கறி மாதிரி வச்சுட்டு வந்திருக்க அப்படியே.
சுக்கா.
ஏய் நம்ம போனது மதியம், இவங்க சாப்பிட்ட லேட்டா. சூப்பரா இருக்கு. மதியம் தான் நாங்களும் சாப்பிட்டோம். லேட்டா தான் இருக்குன்னு சொல்லுவியா முதல்ல?
பாருங்கய்யா பாருங்கய்யா, கலை இப்படிலாம் சாப்பிட முடியுமாய்யா?
எனக்கு நிறைய வாங்க.
கோடி ரூபா கொடுத்தாலும் இப்படி சாப்பாடு வராதியா.
இதே எனக்கா
சாப்பிடுங்க.
சொன்னதுக்காக அள்ளிக்க மாதிரி இருக்கு. எங்கிட்ட ஆளுக்கு இருக்காங்க. 5 பேரு 5 பேரு.
ஆட்கள் தானே. 5 பேருக்கு வராதுன்னு நினைக்கலங்க. பாத்துக்கிறோம், அது மாதிரி அண்டிக்கிறோம்.
ஒரு ஆள் சட்டியா வச்சுனா வேலை முடிஞ்சுக்கலாம். இவருக்கு காணாம
சட்டியில் உள்ளதை காணாத வெட்டுக்குன்னு எல்லாம்.
வெயில கொண்டு போறான்.
ஏ அப்படியே அதிலே போடுறா, மொத்தமாக போட்டுவிடு.
எதுல? அதுலயும் சாப்பிட்றான் அப்படியே.
அது வேற எப்படா ஊற்ற முடியும்?
எதை ஊத்து போற?